எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்து எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எதையும் செய்ய முடியும் என்பதை குறித்து இன்று தியானிக்கலாம். ஜெப ஆலய தலைவன் யவீரு மரித்து கொண்டிருக்கும் தனது மகளை வீட்டிற்கு வந்து குணப்படுத்தும்படி இயேசு கிறிஸ்துவிடம் வேண்டிக் கொண்டான். அவர் உடனடியாக வர ஒப்புக்கொண்டார். இருப்பினும் அதே அதிகாரமான மாக்கு ஐந்தில் எதிர்பாராத தடையொன்று ஏற்பட்டது. பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கில் அவதிப்பட்டு வந்த நம்பிக்கை இழந்த நிலையில் இருந்த ஒரு பெண் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வருகிறாள். இயேசு கிறிஸ்துவின் வழியில் வந்து விசுவாசத்துடன் அவரை தொட்டு குணமடைந்தாள். இப்படி தாமதித்த இந்த நேரத்தில் யவீருக்கு தனது மகள் இறந்து விட்டாள் என்ற செய்தி கிடைக்கிறது. எதுவுமே, ஏன் மரணம் கூட இயேசு கிறிஸ்துவை அசைக்கவில்லை. அவர் ஊழியத்தின் காரணமாக யவீருவின் வீட்டிற்கு தாமதமாக வந்தார். இருந்தும் பன்னிரண்டு வயது சிறுமியை உயிர்ப்பித்தார். தாமதங்கள் என்பவை நம் காரியங்கள் மறுக்கப்பட்டு விட்டன என்று அர்த்தம் அல்ல. தாமதங்கள் கர்த்தரின் சித்தத்தை பாதிக்காது. மேலும் நாம் லூக்கா ஏழாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதினேழு வசனங்களை வாசித்தால், நாயின் ஊர் விதவையின் ஒரே மகன் அடக்கம் செய்யும்படி சவப்பெட்டியில் எடுத்து செல்லப்பட்ட போது இயேசு கிறிஸ்து அவனை உயிர்ப்பித்தார். அந்த மனிதன் பாடையிலிருந்து எழுப்பப்பட்டு தன் தாயிடம் திரும்பினான். இறுதியாக நாம் பெத்தானியாவில் லாசருவின் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறைக்கு வரும்போது லாசரு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு நான்கு நாட்கள் ஆகிவிட்டதை நினைப்பூட்டுகிறேன். நான்கு நாட்கள் கல்லறையில் இருந்த பிறகும் லாசருவை உயிர்ப்பிப்பது இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு எளிய விஷயமாயிருந்தது. யோவான் பதினோராவது அதிகாரத்தில் இதை நீங்கள் படிக்கலாம். முடிவாக இந்த தியானத்தை இப்படி நான் முடிக்கிறேன். இயேசு கிறிஸ்து மரண படுக்கையிலிருந்தும் அல்லது சவப்பெட்டியிலிருந்தும் அல்லது கல்லறையிலிருந்தும் இறந்தவர்களை எழுப்ப முடியும். ஏனெனில் அவர் மட்டுமே உயிர்த்தெழுந்த ஒரே ஒரு அழிவில்லாத தேவன். அவரது மரணம் அந்த வார இறுதிக்கு மட்டுமே. அடுத்த வாரத்தின் முதல் நாளிலேயே அவர் நித்தியமாக வாழ உயிர்த்தெழுந்தார். இதை பற்றி சிந்தித்து ஊக்கமடைவோம். சித்தமானால் நாளை சந்திப்போம். ஆமேன்.